தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒத்துழைப்போடு இங்கே ஒன்று கூடியது மிக்க மகிழ்ச்சியை எங்களுக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய முன்னிலையில்தான் இந்த விழா சிறக்க வேண்டும் என்பது நாங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணமாக இருந்தது. அதை நீங்கள் நிகழ்த்தி காட்டி இந்த விழாவை மென்மேலும் சிறப்பித்து கொடுத்ததற்கு அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான ஹைராத்துகளையும் பரக்காத்துகளையும் தந்தருள் புரிவானாக. தொடர்ந்து நம்முடைய அழைப்பை ஏற்று வகுப்பில் எனது தோழர், ஆன்மீகத்தில் எனது ஆசான், அல்பத்ரியா ட்ரஸ்ட் டிராவல்ஸினுடைய நிறுவனர் மாத்திரமல்ல, உம்மு சலிமா எஜுகேஷ்னல் அகாடமியினுடைய நிறுவனர், சமுதாயத்திற்காக பல முறை பல வகையிலே பல கோணங்களிலே தன்னால் எந்த அளவிற்கு இந்த சமூகத்திற்கு பயனளிக்க முடியும், சேவை செய்ய முடியும் என்று தேடி தேடி தன்னுடைய சேவை கரங்களை நீட்டிக்கொண்டிருக்குகிற மௌலானா மௌலவி முஹம்மது மன்சூர் கௌசி ஹஸ்ரத் அவர்களை வருக வருக என்று விழாவின் குழுவின் சார்பாக வரவேற்குகிறோம். வாழ்த்துறையிலே இறுதியாக உங்களுடைய உங்களுடைய பொறுமைக்கு ஒரு சோதனை வேணான்னு நினச்சிட்டு வாழ்த்துறை இதோட முடிச்சிடலாம். அதனுடைய இறுதி பங்காக எனது தந்தை மௌலானா மௌலவி ஆர் முஹையுத்தீன் நூரி தாமத் பரக்காத்துஹும் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்குகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி ஹைரன் நபி யா ரசூலல்லாஹி ஹுஸ் பியதி கல்லத் ஹீலத்தி அத்ரிக்னி வாகிஸ்னி யா ஷஃபீஅல் முதுனிபீன் வஅலா ஆலிக وأهل بيتك وأصحابك وعلينا أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا வபிசையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா வபில் மஹபூபி சுபஹானி வல் மஅஷூக்கிர் ரஹ்மானி வல் கிந்தீலின் நூரானி வல் குத்துபிர் ரப்பானி வல் கௌசி ஸமதானி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியில் மௌலித் வல் பக்தாதியில் மர்கத் ரலியல்லாஹு அன்ஹு ஷைஹன் வ முர்ஷிதா. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் கிருபையினால் ஒரு உயர் ரகமான முபாரக்கான இந்த மஜ்லிஸிலே தலைமை ஏற்று சிறப்பாக தலைமை உரை ஆற்ற உள்ள சீரிய தலைவர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, மிகவும் முக்கியமாக முபாரக்கான ஹம்தியா பட்டங்களை ஆலிமா பெருமக்களுக்கு வழங்கி ஆசியுரை நல்கவிருக்கின்ற நபி வழி தொண்டல் ஆஷிக்குர் ரசூல் மௌலானா மௌலவி எஸ் வி சையது ஷேக் முகமது ஹுசைன் லத்தீஃபி தங்கள் அவர்களே, சிறப்புரையாற்றி நல்ல ஒரு ஆசியை வழங்க இருக்கின்ற மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் கே முகமது இஸ்மாயில் தாவூதி ஹஸ்ரத் அவர்களே, சீரிய முறையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைத்து வாழ்த்துரையை அற்புதமாக நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் வாழ்த்துரை நல்கிய அருமை உள்ளங்களே, என்னுடைய மகனார் இந்த நிஸ்வான் மதரசாவுடைய முதல்வர் சாதுல்லா உலவினுடைய நண்பர்களே, வருகை தந்திருக்கின்ற அலங்கியம் ஜமாத்தார்களே, பிள்ளைகளை பெற்றெடுத்த அருமை பெற்றோரே, வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, அனைவர்களுக்கும் குறிப்பாக மிகப்பெரிய தியாகியாக இருந்து இந்த அஹ்மதில்லா ஜாமியாவை நிறுவனம் செய்து எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தூசிகளாய் ஊதி தள்ளிவிட்டு இந்த அளவுக்கு ஸ்தரமாக கொண்டு வந்திருக்கின்ற எங்களுடைய ஹாஜியார் அப்பாஸ் ஹாஜியார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலங்கியம் செய்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். இப்படி ஒரு அரபி மதரசா நிஸ்வானுக்காக இந்த அலங்கியத்திலே நடந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய புண்ணியம். இந்த ஊர் ஜமாத்தார்கள் அதற்காக துவா செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி உங்களால் எந்த அளவுக்கு உடல் உழைப்பை அறிவின் சுரங்கத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜமாத்தார்களே நீங்கள் நல்குங்கள். காரணம், இந்த ஜாமியாவுடைய பெயர் ரசூலுல்லாவுடைய பெயர். இந்த ஜாமியாவுடைய பெயர் ரசூலுல்லாவுடைய பெயர். ரசூலுல்லாவுடைய பெயர்களில் எல்லாம் சிறப்பு பெயர் அஹ்மதுல்லா என்பது. இந்த கொடுக்கப்படுகின்ற தங்கள் கொடுக்கின்ற சனது ஹம்தியா. ஹம்தியா என்பது சாதாரண வார்த்தை அல்ல. ஹம்தியா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் தான் ஹம்தியா. அருமையான மாணவிகளே, பட்டம் பெறுகின்ற மாணவிகளே, நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் எந்த மாதிரியான சனதை நாம் பெறப்போகிறோம். பெருமானாரையே உங்களுடைய கையிலே கொடுத்த மாதிரி தான். நல்லா சிந்திக்கிறீங்களா? ரசூலுல்லாவையே தூக்கி உங்களுடைய கைகளிலே கொடுத்த மாதிரி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய கழுத்திலே எப்படி தாங்குவீர்களோ அப்படித்தான் இங்கே கிடைத்த இல்மை நீங்கள் தாங்க வேண்டும். இந்த மதரசாவிலே கற்றுத்தந்த பாடங்களை நீ ரசூலுல்லாவுக்கு என்ன மரியாதை கொடுப்பீர்களோ அந்த மரியாதையோடு கட்டி காக்க வேண்டும். அருமையாக இன்றைக்கு வாழ்த்துரை வழங்கிய நெஞ்சங்கள் அருமையாக வாழ்த்துரை வழங்கினார்கள். கோரமான காட்சிகள், அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. குறிப்பிட்ட மூன்று மாவட்டங்களில் இருபதனாயிரம் மாணவிகள் அல்லாஹ் பாதுகாப்பானாக முர்த்தத்தாக போகின்ற காட்சி, முர்த்தத்தாக போகின்ற காட்சி. அல்லாஹு தாலா லேசாக்குவானாக. இந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹு தாலா நிர்வாக ஒழுங்கு என்பதை கட்டமைப்பானாக அல்லாஹு தாலா. இந்த மாணவிகள் இன்றைக்கு அந்தியா பட்டம் வாங்குகின்ற இந்த மாணவிகளின் பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அலங்கியத்துக்கு மட்டுமல்ல இந்த அகிலத்திற்கே அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தல்வானாக. ஆமீன் சொல்லுங்க. ஆமீன் சொல்றதுல கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. ஆமீன் சொல்லுங்க. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயர் அஹமதுல்லா என்பது. அப்பாஸ் ஹாஜியாருக்கு இந்த அளவுக்கு விளக்கம் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியலை. இந்த பெயர் அமைஞ்சது அல்லாஹ்வுடைய அரிசியில இருந்து. எங்கேருந்து? அல்லாஹ்வுடைய அரிசியில இருந்து. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அஹ்மத் என்று பெயர் வைத்து தான் நூறானியத்தாக அல்லாஹ் முதலில் படைத்தான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், அவ்வலு மா ஹலகல்லாஹு நூரி வ குல்லு ஷைஇன் மின் நூரி. அல்லாஹ் மஹ்லூகாத் என்று முதல் முதலாக படைத்தது என் நூரைத்தான்.
ரசூலுல்லாஹ்வுடைய நூறு தான் முதல் முதலாக படைக்கப்பட்டது. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய பிரகாசத்தில் இருந்துதான் அனைத்தும் படைக்கப்பட்டது. அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு ரப்புல் ஆலமீன் என்று பெயர் வைத்துக் கொண்டான். நபிக்கு ரஹ்மத்துல் ஆலமீன் என்று பெயர் வைத்தான். இந்த குர்ஆனுக்கு திக்ருல் ஆலமீன் என்று அல்லாஹ் பெயர் வைத்தான். நபி ஈசாவுக்கும் மரியமுக்கும் அல்லாஹ் ஆயத்துல் ஆலமீன் என்று பெயர் வைத்தான். காபத்துல்லாவுக்கு அல்லாஹ் தாலா ஹுதல்லில் ஆலமீன் என்று பெயர் வைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆலமீன்கள் ஐந்து வகை. ஒன்று ரப்புல் ஆலமீன், முதல் படைப்பாகவும் முத்தாய்ப்பான படைப்பாகவும் இருக்கின்ற அஹ்மதுல்லா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே முஹம்மது, நான் எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ரப்பா இருக்கிறேனோ அந்த பொருட்கள் அனைத்திற்கும் நபியின் ரஹ்மத்துன்னா. விளங்குதா சொல்றது? விளங்குதா? அல்லாஹ் எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ரப்போ அந்தந்த பொருட்களுக்கெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத் என்று சொன்னான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆலமீன் கதை தான் பொருள். ஆலமீனுக்கு என்ன பொருள்? மா சிவல்லாஹ், அல்லாஹ் அல்லாத அனைத்தும். ஜிப்ரீல் உள்பட ஜிப்ரீலுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இந்த செய்தியெல்லாம் நான் இங்கே பேசுகிறேன். என்ன காரணம் தெரியுமா? வாழ்த்துரை வழங்கியவர்கள் சொன்னார்கள், அகீதாவிலே எங்களுடைய பூர்வீக பள்ளிவாசல் இமாம் அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அங்கே நிஸ்வான் மதரசாவிலே ஓதி ஹம்தியா என்று பட்டம் பெறுகின்ற ஒன்பது மாணவிகளே, நீங்கள் எங்கு சென்றாலும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள். அம்பியாக்களை உயிரை விட மதியுங்கள், அவுலியாக்களை உயிரை விட மதியுங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அல்லாஹ் அல்லாத அனைத்து பொருள்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலமீனாக ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதரசாவினுடைய பெயரை ரசூலுல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து வைத்திருக்கிறான். இந்த ரஸ் மலேசிய அந்த மதரசாவிலே கொடுக்கப்படுகின்ற ஹம்தியா என்ற பட்டம், அந்த ஹம்தியா என்பதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்கிறார்கள், அவ்வலு மன் தன்ஷக்குல் அர்து அன லா ஃபஹ்ர. முதல் முதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டாவது சூர் ஊதப்பட்ட பின்னால் எழுப்பப்படுகின்ற முதல் ஆண் நானாகத்தான் இருப்பேன், பெருமைக்காக சொல்லவில்லை.
பியதி லிவாஉல் ஹம்த், அல் ஹம்த் என்ற கொடி என் கையில் தான் கொடுக்கப்படும். லா லா ஃபஹ்ர, பெருமைக்காக சொல்லவில்லை. எல்லா வகையிலும் இங்கே அலங்கியம் நிஸ்வான் மதரசாவான ஜாமியா அஹ்மதில்லாவிலே பயிலுகின்ற பட்டம் வாங்குகின்ற அருமையான மாணவிகள் எல்லா வகையிலும் அல்லாஹ் ரசூலுடைய கருணைக்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தல்வானாக. இதற்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய அருமையான ஆலிம் பெருமக்கள் வந்தது சொன்னது மாதிரி இந்த அரபி பாடசாலைக்கு மிக முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஆண் பிள்ளைகள் ஒரு ஆணையாவது ஹாபிஸ் ஆலிமாவாக ஆக்குங்கள், ஒரு பெண்ணையாவது முபல்லிகா அல்லமாவாக ஆக்குங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை கொண்டு இந்த அகிலத்திற்கு சோபனம் செய்வானாக, சுகத்தை கொடுப்பானாக. அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுத்தல்வானாக. முர்த்தத்தாக மாற்று மதத்துக்கு மாறக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு அல்லாஹு தாலா திரும்பவும் முஸ்லிம்களாக வருகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தல்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.